வணக்கம், உங்கள் சிவஸ்ரீ. ஒரு மனிதன் கடவுளை அடைவது எப்படி? ஒரு தவம் இருக்க முடியுமா? தவம் இருக்க எல்லாராலையும் முடியாது. அது யாகம் பண்ண முடியுமா? யாகம் பண்ண நிறைய செலவாகும். அது ரிஷிகளால மட்டும்தான் முடியும். மந்திரம் உச்சரிச்சு ஒரு மனுஷனால தெய்வத்தை அடைய முடியுமா? அது முடியாது. ஏன்னா நான் ஒரு குரு கிட்ட போய் நம்ம அந்த மந்திரத்தை முறைப்படியா கத்துக்கிட்டாதான் முடியும். அதுக்கு நீங்க கேட்கலாம், ஏன் நம்மளால அது இறைவன் அடையவே முடியாதான்னு. அதுக்கு நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளால இறைவனை அடைய முடியும். நீங்க ஒரு நல்லது செஞ்சு ஒரு நல்ல மனிதனா வாழ்ந்தாலே போதும், நீங்க இறைவனை அடையலாம். அதுக்கு ஒரு குறள் கூட நம் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த உலகத்துல நல்லவங்களாவே வாழுங்க. நல்லவங்களா வாழ்ந்தாலே நீங்க இறைவன் கிட்ட போக முடியும். நன்றி, வணக்கம். அடுத்த குறளில் சந்திப்போம்.